நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா திடீர் தாக்குதல். இஸ்ரேலில் உள்ள இராணுவ தளங்களை நோக்கி லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பதட்டம் அதிகரித்துள்ளது. லெபனானில் இருந்து எயின் ஜெரிம் பகுதியினை நோக்கி 35க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் எந்த சேதங்களும் ஏற்படவில்லை. ராக்கெட் ஏவியதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மருத்துவமனைகளில் பாரிய புதைக்குழி, அதிர்ச்சியில் சர்வதேச நாடுகள். காசாவில் உள்ள நாசர் மற்றும் அல் ஜிபா மருத்துவ வசதிகள் அளிக்கப்பட்டமை மற்றும் அங்கு நூற்றுக்கணக்கான உடல்கள் அடங்கிய புதைக்குழிகள் தொடர்பில் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக ஐநா உரிமைகள் தலைவர் வால்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய துருப்புக்களால் கைவிடப்பட்ட பின்னர் கான் யூனிஸில் உள்ள ஒரு மருத்துவமனையில் புதைக்குழிகளில் உடல்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்நிலையில் பல உடல்கள் தெளிவாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் எச்சரிக்கையினை எழுப்ப வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரின் செய்தி தொடர்பாளர் ரவீனா ஷம்தாசானி கூறியுள்ளார். ஊழல் வழக்கில் உக்ரைனிய விவசாய அமைச்சர் சந்தேக நபராக அறிவிப்பு. உக்ரைனின் ஊழல் எதிர்ப்பு நிறுவனம் விவசாய அமைச்சர் மைக்கோலா சோல்ஸ்கி சுமார் $7 மில்லியன் மதிப்புள்ள அரசுக்கு சொந்தமான நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியது தொடர்பான விசாரணையில் சந்தேக நபராக கருதுவதாக உக்ரைனிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உண்மையினை நிலைநிறுத்துவதற்கான அதிகபட்ச வெளிப்படை தன்மைக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். ஆனால் இதற்கு அவசியமில்லை. அனைத்து தரவுகளும் சட்ட அமலாக்கத்துக்கு திறந்திருக்கும். மேலும் கட்சிகளின் ஆதாரங்கள் மற்றும் வாதங்கள் நீதிமன்றங்களால் பரிசீலிக்கப்படுகின்றன என்றும் சோல்ஸ்கி கூறியுள்ளார். உக்ரைன் தாக்குதல்களால் 120 பொதுமக்கள் பலி, ரஷ்யா தெரிவிப்பு. உக்ரைனின் எல்லையில் இருக்கும் ரஷ்யாவின் பெல்கொரட் பகுதி 2 ஆண்டுகளுக்கு முன்பு போர் தொடங்கியதிலிருந்து உக்ரைனிய தாக்குதல்களில் 120 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 651 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு உக்ரைனிய பீரங்கிகள், ட்ரோன்கள் மற்றும் பினாமிகளால் பெல்கொரட் பலமுறை தாக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் 11 குழந்தைகள் உள்ளதாகவும் 51 குழந்தைகள் காயமடைந்ததாகவும் அவர்களில் சிலர் உடல் துண்டிக்கப்பட்டதாகவும் ஆளுநர் வியாசஸ்லாவ் கிளாட்கோ தெரிவித்துள்ளார். உக்ரைனின் முக்கிய பகுதியினை முற்றுகையிட்டுள்ள ரஷ்யாவின் பாரிய படையணி. கிழக்கு உக்ரைனிய நகரமான சாசிவியா மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களை ரஷ்யா அதன் 20,000 தொடக்கம் 25,000 துருப்புக்கள் கொண்ட படை மூலம் தாக்க முயல்கிறது என்று உக்ரைனிய இராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் சாசிவியாரின் முழு கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. இது பகுதியளவு ஆக்கிரமிக்கப்பட்ட டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் மூலோபாய உயரத்தில் உள்ளது.
இந்நிலையில் ரஷ்யா ஏற்கனவே முன்னேறி வருகிறது. ஆனால் நீண்ட கால தாமதமான அமெரிக்க இராணுவ உதவி விரைவில் கிடைக்கவுள்ளது. இதன் மூலம் கூடுதல் பலத்துடன் தாக்குதல் மேற்கொள்ள முடியும் என்றும் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஆங்கில கால்வாயினை கடக்கும் முயற்சியில் ஒரு குழந்தை உட்பட ஐவர் பலி. ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவதற்கான மசோதாவை பிரிட்டன் நிறைவேற்றிய சில மணி நேரங்களுக்கு பிறகு பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாயினை கடக்கும் முயற்சியில் ஒரு குழந்தை உட்பட ஐவர் உயிரிழந்துள்ளனர். உலகின் பரபரப்பான கப்பல் பாதைகளில் ஒன்றை கடக்க சிறிய படகில் 110 பேரை ஏற்றிக்கொண்டு பயணம் செய்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிரான்ஸ் கடலோர காவல் படையினர் இன்னும் உயிர் பிழைத்தவர்களை தேடி வருகின்றனர். பிரான்சில் மே மாதம் வரை மூடப்படும் A13 நெடுஞ்சாலை. பிரான்சில் A13 நெடுஞ்சாலையில் ஏற்பட்டுள்ள வெடிப்பின் காரணமாக தடைப்பட்டுள்ள போக்குவரத்து வரும் மே மாதம் 1ஆம் திகதி புதன்கிழமை வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை இரவு 11 மணியிலிருந்து மூடப்பட்டுள்ள A13 நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி இன்று திறக்கப்படும் என்று முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது திகதி பிற்போடப்பட்டுள்ளது. மே 1ஆம் திகதி புதன்கிழமை வரை பரிசுக்குள் நுழைவதற்கு A13 நெடுஞ்சாலையினை பயன்படுத்த முடியாது என்று ஹெல்த் பிரான்சின் சாலைகளுக்கான இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இத்தாலியில் இரவு நேரத்தில் ஐஸ்கிரீம் விற்பனை செய்ய தடை. இத்தாலியின் மிலன் நகரத்தில் இரவு நேரத்தில் ஐஸ்கிரீம் விற்பனை செய்ய தடை விதிக்கும் புதிய சட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் குடியிருப்பாளர்களின் அமைதியினை பாதுகாக்கும் வகையில் மேற்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் ஐஸ்கிரீம் உண்ணுவது இத்தாலிய கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் இது நகரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய சட்டத்தின் கீழ் ஆபத்தில் காணப்படுகிறது. உத்தியோகபூர்வ கடமைகளை திரும்ப பெறும் நோர்வேயின் அரசர். நோர்வேயின் அரசர் தனது வயதினை கருத்தில் கொண்டு உத்தியோகபூர்வ கடமைகளில் பங்கேற்பதை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை 88 வயதான மன்னர் ஹரால்ட் தனது பொது ஈடுபாடுகளில் நிரந்தர குறைப்பை செய்யும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹரால்ட் 1991ஆம் ஆண்டு முதல் பணியாற்றும் ஐரோப்பாவின் நீண்ட காலம் ஆட்சி செய்த மன்னர்களில் ஒருவராவார். இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.